நீங்க வந்து அவர் எந்த பாத்திரங்களோட ஒற்றி ஒன்றி போறாருன்னு பார்த்தா நிச்சயமா புராண கதாபாத்திரங்களோட தான் ரொம்ப ஒன்றி போவார். ஏன்னா அவருடைய வேடங்கள் இருக்கு இல்லையா, அந்த வேடத்துல பாத்தீங்களா அவங்க சொன்ன மாதிரி சிவாஜியா இருக்கட்டும், கர்ணனா இருக்கட்டும், அல்லது திருவருட்செல்வரா படத்துல வர்ற எத்தனை கேரக்டரா இருக்கட்டும், எல்லா கேரக்டருமே அவரு தான். சிவன்னா அவரு தான், நாரதர்னா அவரு தான், வேற யாரும் இல்லை. சிறப்பா செய்யக்கூடியவர். அந்த சிறப்பு என்பது மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா இருந்திருக்கா, இல்ல அதையே கடைபிடிச்சு வாழ்க்கைக்கு போறாங்களா? யோசனை பண்ண வேண்டிய இடம் அது. சிவாஜி கணேசன் சிவபெருமானா நடிச்சாரு, நல்லா நடிச்சு காட்டினாரு, அருமையா இருக்குது, வசனம் பேசினாரு. ஆனால் அவை ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு உந்துதலாக துணையாக கூடவே வருதா? இப்ப நடிகர் திலகம் சிவாஜி சிவனாக நடித்தது வந்து கிட்டத்தட்ட அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதோ எழுபதுலயோ வந்திருக்கலாம் திருவிளையாடல். அப்போது இருந்தவர்கள் வந்து அன்னைக்கு சொன்னது சிவாஜி பாரு மகன்கட்ட இதுங்க அப்பா அதுன்னு. இன்னைக்கு போய் காட்டுறப்ப அவன் என்ன சொல்றான், என்ன இன்னைக்கு படத்துல வர்ற எல்லா கேலண்டர்லையும் பார்த்தா சிவபெருமானுக்கு மீசை இல்லை, இவருக்கு எப்படி மீசை வந்ததுன்னு கேட்கறான். சிவபெருமானுக்கு வந்து சிவாஜி மேல இருக்கிற பாம்பு நல்ல பாம்பா அட்டப்பாம்பான்னு கேட்கறான். அப்ப அந்த சிவாஜியினுடைய கேரக்டர் வந்து சிறப்பா இருந்தது, மக்கள் மனம் கவர்ந்தது. ஆனால் இப்ப இருக்கிறவன் வந்து அது உண்மையா பொய்யா சரியான்னு ஆராய ஆரம்பிச்சுட்டான். அதுதான் சமூகம். ஒரு மனிதன் முதல்ல சொன்ன மாதிரி அன்றாடம் காலையில் அதாவது வேலை செஞ்சு பொழப்பு நடத்துறவன் அன்றாட காட்சி எல்லாம் ஒரு மன நிம்மதிக்காக புராண படங்கள் போவது உண்மை. புராண படங்கள் போனாக்கா அந்தந்த புராண படங்கள்ல நல்ல சீர்திருத்தம் சொல்றாங்க, நல்ல அழகிய ஏபி நாராயணன் போடுறாங்க, நல்ல வண்ண காட்சிகளை காட்டுறாரு, அந்த நாட்டில் இருக்கிற நிலைமைகளை சொல்றாங்க. நாம பாராத பார்க்காத அந்த காலத்து தத்துரூபமான உடை, நடை, பாவனை, ஆபரணங்கள், அணிகலன்கள், அரண்மனைகள், அந்த முரசுகள் எல்லாமே அதில் அடங்கி இருக்குது. பார்க்க பிரம்மாண்டமா இருக்குது. ஆனா வாழ்க்கைக்கு அது துணையாக வருகிறதா என்றால் நாம் அதை கவனத்தில் கொள்ள வேண்டியதா இருக்குது. ஆனால் சமூக படங்கள் என்பது அப்படி அல்ல. சமூக படங்கள் என்பது இன்றைக்கு நாம வந்து அவர் சொன்னாரு பாசமலர் படத்துல, அதுல வந்து அந்த அந்த பாசத்தை சொல்றாரு. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, மலர் பொதிகை மலை ஜோடி மதுரை நகர் கண்டு அந்த தமிழ் மன்றமே. யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயடா, ஆள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு கஞ்சல் விடுவோம். அதாவது அந்த காட்சிகள் வந்து பாசமும் பண்பும் நேசமும் உறவும் அது இன்னைக்கு மக்கள் மனசுல நிறைஞ்சிருக்குது இல்லையா சமுதாயத்துல. அதே போல பாடும் பழத்துல நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும். அந்த டும் இம்ம வேண்டும். அதே மாதிரி கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, இது வந்து பாடல் வரிகளுக்காக ஒரு சமூக பிரச்சனையை அது தீர்க்குதுன்னு நாம தீர்ப்பு சொல்ல முடியாது. பாடல் என்பது வந்து எப்படின்னா ஒரு கவிஞருடைய எழுத்துல வருது, ஒரு இசை அமைப்பாளனுடைய கருத்துல வருது, ஒரு இயக்குனருடைய தித்திப்புல வருது. அதனால் அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட மார்க்கு தரலாம். ஆனா நடிகர் திலகத்தினுடைய இந்த சமூக நடிப்பு இருக்குது இல்லையா, எங்க ஊர் ராஜா படத்துல பாருங்க, கைவிட்ட மகன்கள், யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க, ஒரு இது. அதே மாதிரி மனைவி இருந்தப்ப ஆளும் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் இருந்தும் என்னே, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் உன் கண்ணில். அது பாருங்க, கணேச அந்த அந்த வார்த்தை வர்றப்ப நம்ம கண்ணில் தண்ணி வந்துடும். உன் கண்ணில் நீர் வழிந்தாள் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. அதே மாதிரி சிவாஜி நடிச்ச பராசக்தி, பணம், அன்பு, கண்கள், பூங்கோதை, திரும்பிப்பார், அத்தனை படம், மருதநாட்டு இளவரசன், அப்புறம் வசந்த மாளிகை, சவாலே சமாளி, அவ லட்சுமி கல்யாணம், இந்த படங்கள் எல்லாம் மக்களுடைய வாழ்க்கையில ஒரு சகோதரி எப்படி இருக்கணும், ஒரு சகோதரன் எப்படி இருக்கணும், அப்பா எப்படி இருக்கணும், மகன் எப்படி இருக்கணும், உறவுகள் எப்படி இருக்கணும், உரிமைகள் எப்படி கேட்கணும், எப்படி விட்டு நெஞ்சிருக்க வரையில பாருங்க காதலை விட்டு கொடுத்துருவாரு. தீபம் படத்துல காதலை விட்டு கொடுத்துருவாரு. அதாவது அந்த விட்டு கொடுக்கறதல்ல, இந்த சமுதாயத்தில் இது போன்ற வாழ்வு எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு வாழ்க்கையில இப்ப எனக்கு ஒரு காதலி இருக்கிறா, நான் அவளை வந்து இழந்துடுறேன், மனைவி இருக்கிறா, நான் பாதிக்கப்படுறேன்.